அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலே கால பைரவ அஷ்டமி சிறப்புகளை காணவிருக்கிறோம். வரக்கூடிய 23ஆம் தேதி 11வது மாதம் சனிக்கிழமை இந்த காலபைரவ அஷ்டமியானது நிகழ இருக்கின்றது. பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாவத்தை போக்குபவர் என்று பொருள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் அஷ்டமி திதி அன்று பைரவ வழிபாடு செய்ய உகந்தது. அதிலும் தேய்பிறை அஷ்டமி கால பைரவ அஷ்டமி என்று வழங்கப்பட்டு வருகிறது. சிவபெருமானின் 64 திருமேனிகளுள் ஒருவராவார் பைரவர். அந்தகாசுரன் எனும் அசுரன் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தால் ஆணவம் கொண்டு தேவ முனிகளையும் தேவர்களையும் துன்பங்கள் செய்து வந்தான். அந்தகாசுரன் சிவபெருமானிடத்திலே இருள் என்ற பெரும் சக்தியை பெற்றமையால் உலகை இருள்மயமாக்கி ஆட்சி செய்தான். தேவர்களும் முனிவர்களும் அவனை அழிக்க சிவனிடம் வேண்டினார்கள். தாருகாபுரத்தை எரித்த காலாக்னியை பைரவமூர்த்தியாக சிவன் மாற்றினார். 8 திசைகளிலும் இருந்து இருளை நீக்க 8 பைரவர்கள் அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீசன பைரவர், சம்ஹார பைரவர் ஆகிய 8 பைரவர்கள் அவதாரம் எடுத்து சிவபெருமான் அந்தகாசுரனை அழித்து இருளை நீக்கி ஒளிமயமாக இவ்வுலகை மாற்றினார். தேவர்களையும் முனிகளையும் விடுதலை செய்தார். பைரவர் சிவபெருமானின் ருத்ரரூபமாக சொல்லப்படுவார். சிவன் கோவிலின் வடகிழக்கு பகுதியில் நின்று அவர் அருள் தருவார். ஸ்ரீ பைரவர் நாகத்தை பூணூலாக கொண்டவர். சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியவர். நாயை வாகனமாக கொண்டவர். காலபைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி மிகவும் விசேஷமானது. ஒவ்வொரு மாத அஷ்டமிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. சித்திரை மாதம் தேய்பிறை அஷ்டமிக்கு ஸ்நாதன அஷ்டமி என்று பெயர். வைகாசி சதாசிவ அஷ்டமி, ஆனி பகவதா அஷ்டமி, ஆடி நீலகண்டாஷ்டமி, ஆவணி ஸ்தானு அஷ்டமி, புரட்டாசி சம்புகா அஷ்டமி, ஐப்பசி ஈசான அஷ்டமி, கார்த்திகை காலபைரவாஷ்டமி, மார்கழி சங்கராஷ்டமி, தை மாதம் தேவதாஷ்டமி, மாசி மகேஸ்வராஷ்டமி, பங்குனி மாதம் திரியம்பகாஷ்டமி என்று 12 அஷ்டமிகளுக்கும் 12 நாமங்கள். அதிலே இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய காலபைரவாஷ்டமிக்கு ஒரு தனிச்சிறப்பு. ஏனென்றால் அந்தகாசுரனை அழித்து இந்த உலகத்தை காப்பாற்றிய தினம் இந்த காலபைரவாஷ்டமி என்று கூறப்படுகின்றது. பைரவாஷ்டமி நாளில் ஸ்ரீ பைரவருக்கு செவ்வரளி மலர்கள் சூட்டி வழிபடுவது சிறப்பு. காலபைரவருக்கு சௌமுக விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் உகந்தது. சௌமுக விளக்கு என்பது 4 புறமும் தீபம் கொண்ட விளக்காகும். இதில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி மிளகு இட்டு வழிபட வேண்டும். மிளகு சேர்த்த உளுந்த வடை, தயிர் சாதம் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். பைரவ பகவானை இந்த அஷ்டமி திதிகளிலே நாம் வழிபடும் பொழுது நமக்கு பாவங்கள் நீங்கும், மன அமைதியானது பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், தடைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். இறைவனின் அருளால் வாழ்வில் செல்வம், ஆரோக்கியம், செழிப்பு உண்டாகும். முக்கியமாக பில்லி, ஏவல், சூனியம் போன்ற பாதிப்புகளில் உள்ளவர்கள் இந்த அஷ்டமி தினத்திலே பூசணிக்காய் விளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது அவர்களுக்கு நன்மையானது கிட்டும், அதிலிருந்து விடுபடுவார்கள். பண வரவு அதிகரிக்கும். காலபைரவரை வழிபடுவதால் ஜாதகத்தில் உள்ள அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும், முக்கியமாக ராகு, கேது, சனி தோஷங்களிலிருந்து விடுதலையானது அந்த தோஷங்கள் குறைந்து அவர்கள் நல்லது செய்வார்கள் என்பது ஐதீகம். அதனாலே அனைத்து அன்பர்களும் இந்த கால பைரவாஷ்டமி அன்று நம்மளுடைய பைரவ பகவானை வழிபட்டு அருள் பெறுமாறு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.